நான் முதல்ல இருந்து இப்போ வரைக்கும் ஒன்னே தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு சக்தி தான் வேணும், சக்தி மட்டும் தான் வேணும்.
அப்படின்னா இப்படி பொறுக்கித்தனம் பண்ணிட்டு இருக்காம முறையா உங்க வீட்டு பெரியவங்கள பொண்ணு கேட்க வர சொல்லு. உனக்கு 24 மணி நேரம் டைம் தரேன். அதுக்குள்ள உங்க வீட்டு ஆளுங்களை வர சொல்லு. அப்படி இல்லைன்னா இந்த தசை பக்கம் தலை வச்சே படக்கூடாது.
அவ்வளவுதானே? வர சொல்றேன், கண்டிப்பா வர சொல்றேன். என்ன வரேன், நாளைக்கு பாப்போம். டாடா.
அப்பா, என்னப்பா இப்படி சொல்லிட்டீங்க?
அதுக்கு ஒரு காரணம் இருக்கு.
எனக்கு நீ சம்பந்தியா? ச்சே, என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல.
பயப்படாதம்மா, அவன் அப்ப வரமாட்டான். அவன் விரலே எடுத்து அவன் கண்ணை குத்திருக்க. இனி அவனால எந்த பிரச்சனையும் வராது.